வாடி போச்சுன்னா சொல்லு வந்து தண்ணி ஊத்துறேன், அர்ச்சனாவுக்கு ட்வீட் போட்ட மாயா. கழுவி ஊற்றும் ரசிகர்கள். பொதுவாக தமிழ் பிக்பாஸ் முடிந்த பின்னர் அதன் சர்ச்சைகளும் ஓய்ந்துவிடும். ஆனால் இந்த சீசன் எல்லாத்திலேயுமே வித்தியாசம்தான் போல. இனிமேதான் நிறைய பட்டாசுகள் வெடிக்க காத்திருக்கும் போல. ரொம்ப நாள் கழித்து மாயா தைரியமாக எக்ஸ் தளத்தில் என்ட்ரி கொடுத்து விட்டார். இந்த சீசன் தொடங்கியதிலிருந்து மாயாவுடன் இணைந்த யாருக்குமே நல்ல பெயர் இல்லை. கிட்டத்தட்ட மாயா டாஸ்குகளில் மாஸ் செய்தாலும் கூட அவர் போக்கு கொஞ்சம் மேட்டுமைத்தனமாகவே இருந்தது. நான் தான், நீ எல்லாம் யாரு என்பதையே சிலரிடம் கெத்து காட்டினார். அது மட்டுமல்லாமல் தன்னுடன் இருந்தவர்களை தேவைப்படும் நேரத்தில் தூக்கி வீசவும் அவர் தயங்கவில்லை. பிரதீப், சரவண விக்ரம் என அந்த லிஸ்ட் நீளும். பூர்ணிமா ஐஷுவை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். இறுதி வாரத்தில் எல்லோரும் வெளியேற மாயா அடக்கி வாசிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் வெளியேறிய போட்டியாளர்கள் உள்ளே வந்து ஓதிவிட அம்மணி மீண்டும் அர்ச்சனாவிடம் சவடால் பேசி வம்பில் சிக்கினார். இதனால் அவரை ரசிகர்கள் கடைசியில் தூக்கணும் என நினைக்க அப்படி இப்படி தப்பி மூன்றாவது இடத்தினை பிடித்துள்ளார். ஏற்கனவே எக்ஸ் தளத்தில் அவருக்கு அதிக நெகட்டிவ் விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் தைரியமாக போஸ்டை போட்டு ஆட்டத்தினை துவங்கிவிட்டார். முதலில் அர்ச்சனாவுக்கு டைட்டிலுக்கு வாழ்த்து சொல்லி, உன் வாழ்க்கையில் பூ பூக்கும், வாடுனா சொல்லு வந்து தண்ணி ஊத்துறேன், என்னைக்குமே உன் கூடவே இருப்பேன் என்று பதிவிட்டுள்ளார். இந்த பதிவில் இறங்கிய ரசிகர்கள் நீங்க செஞ்சதை நாங்க பார்த்தோமே, சும்மா இருங்க போதும் எனவும் கலாய்த்து வருகின்றனர். பிரதீப் ஆண்டனி ஸ்டைலில் வித்தியாசமான ஹேஷ்டாக்குகளை தட்டி வருவதால் விரைவில் அவருக்கும் பதில் ட்வீட் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.